ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் பட்ட பாடு இருக்குது பாருங்கள், இந்த ஃபோனும் இந்த நெட்ஒர்க்கும் கனடா வந்த பிறகு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஊர்லேயே ஹஸ்பண்ட் எனக்கு ஒன் ப்ளஸ் ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தாங்க என்னோடய பர்த்டேக்காக. அது நான் கனடா வர ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி. எம்பசியில் பார்த்தீங்க அப்படின்னா கனடாவோட சிம் கார்டு உங்களுக்கு தரோம் நெட்ஒர்க்கு, நீங்கள் அங்கே போனதும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்தாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் எனக்கு ஒர்க் ஆகவே இல்லை. நான் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெட்ஒர்க்கில் மெயில் அனுப்பி சேட் பண்ணி எல்லாமே கேட்டேன். அதுக்கப்புறம் வேறு எந்த வழியும் இல்லைன்னு இங்கே வந்து ஒரு நார்மல் ஒரு பேசிக் மொபைல் வந்து ஒரு ஹண்ட்ரட் டாலரில் ஒன்று வாங்கி தான் நான் யூஸ் பண்ணிட்டுருந்தேன். நான் ஹஸ்பண்ட்க்கு வந்து அதில் விருப்பமே இல்லை, இல்லை வேறு மொபைல் வாங்கிக்கோ, iPhone தான் அவங்க ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ iPhone தான் உனக்கு பெஸ்ட்டு வாங்குனாங்க. ஆனால் நான் ஆண்ட்ராய்டு லவர், iPhone வேணவே வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் iPhone கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நெக்ஸ்ட் பர்த்டேக்கு திருப்பி எனக்கு அந்த ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க, iPhone ஏ. அது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது யூஸ் பண்ணுறதுக்கு. நிறைய பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கும் iPhoneக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸு இருக்குது இல்லைங்களா யூசேஜில். பட் எனிவேஸ் ஓரளவுக்கு பழகிட்டேன். இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது எனக்கு iPhone. பட் ஈவன் வந்து எனக்கு ஆண்ட்ராய்டு மாதிரி சாட்டிஸ்ஃபைட் கிடையாது. நீங்களும் அந்த மாதிரி ஆண்ட்ராய்டு லவர் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வந்து யூஸ்வலாக நம்ம ஏதாவது ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வருது அப்படின்னா டர்க்கி இங்கே வந்து குக் பண்ணுவாங்க கனடாவில். இப்போது டர்க்கி யூஸ்வலாக நார்மல் டேஸ்லேயே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக நமக்கு கிடைக்கும். அப்போது வந்துட்டு நம்ம வந்து டர்க்கி அளவு பார்த்து வாங்கிக்கலாம். எல்பியில் தான் இங்கே அளவு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கிலோ அப்படின்றது ஒரு எல்பி. ஸோ ஒரு எல்பி வந்து உங்களுக்கு டூ டாலர் த்ரீ டாலர் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் ஆஃபரில் போடுவாங்க. Sometimes five dollar six dollar இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஆஃபர் இருந்தால் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிது அப்படின்னால இந்த ஒரு டர்க்கி எடுத்துக்கிட்டோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜி அளவுக்கு வந்து வெயிட்டுடையது. ஒரு எயிட் ஒரு எயிட்லேருந்து ஒரு டென் எல்பி வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ யூஸ்வலாகவே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் டர்க்கியோ சிக்கனோ வந்து அவனில் குக் பண்ணும்போது அப்படியே வந்து ட்ரேயில் வச்சு வைக்க மாட்டோம். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் இருந்தது அப்படின்னா அந்த ஃபாயில் வந்து நல்லா வந்து ரேப் பண்ணிவிடுங்க அந்த ட்ரேவை சுற்றி. இப்படி பண்ணும்போது நல்ல மாய்ஸ்சராகவும் இருக்கும், நமக்கு ஜூஸியாக இருக்கும், ஒரு ட்ரையான ஃபீலே நமக்கு வந்து வராது. இது எனக்கு ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ ட்ரை பண்ணுன்னு. யூஸ்வலாக நான் கொஞ்சம் ஃப்ரைடு இருக்கிற மாதிரி தான் நானும் பையனும் விரும்புவோம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நம்ம ஒரு ஃபைவ் கேஜியும் வந்து ஒரே நாள்லேயே நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. நாங்கள் மூணு பேர் தான். ஸோ அதனால் கொஞ்சம் வச்சு வச்சு தான் நாங்கள் சாப்பிட முடியும். அப்போ வச்சு சாப்பிட்டாலும் ட்ரையே ஆகாது, மீட்டு நல்லா டெண்டரியாகவே இருக்கும். அதே போல் ஆயில் நம்ம அதிகமாக போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த டர்க்கிலேயே இருக்கக்கூடிய ஆயிலே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே டர்க்கி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற அந்த ஹார்ட்டு, கிட்னி இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் பேக் பண்ணி அது கூடயே வச்சு கொடுத்துருவாங்க. அது கூட வர எல்லா பார்ட்ஸுமே வந்துட்டு ஸோ க்ளீனாக தான் இருக்கும். நம்ம ஒரு வாட்டி மஞ்சப்பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா கோடு கிடிச்சிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம யூஸ் பண்ணுற chilli powder, garam masala powder, தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லெமன் ஜூஸ், இந்த மாதிரி நார்மல் ஸ்பைசஸ் தான் நான் ஆட் பண்ணுவேன். அது எல்லாமே ஆட் பண்ணி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் அப்படியே வச்சுட்டு தென் எடுத்து பண்ணிடுவேன். ஓவர் நைட்லலாம் பண்ண மாட்டேன் நான். ஆக்சுவலாக வந்து மசாலா போட்டு அப்படியே ஊற வைக்கிறது. ஸோ மார்னிங் குக் பண்ணுறேன் அப்படின்னா மீட் மட்டும் கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுருவேன், அந்த ஃப்ரீஸ்னஸ் போட்டோம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் குக் பண்ணி பாருங்கள், உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டு. இந்த அரோரா லைட்ஸ் பார்த்திங்கன்னா இது அரோரா லைட்ஸ், நார்தர்ன் லைட்ஸ் அந்த மாதிரி நிறைய நேமில் கூப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. நிறைய கண்ட்ரிலேருந்து, நிறைய பக்கத்து பக்கத்து ப்ராவின்ஸ்லேருந்து கூட நிறைய பேர் வந்து இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து பார்ப்பாங்க. இது முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி அவங்களோட பிலீஃப் இது. ஸோ நம்மளுடைய மூதாதையர்களோ இல்லை இதை பார்க்கும்போது ஒரு குட் சைன், இல்லை ஒரு நல்லது நமக்கு நடக்கும், ஒரு ஹீலிங் பவர் அப்படின்ற மாதிரியான ஒரு பிலீஃப் இதில் நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது ஏதோ சம்திங் ஒரு ஸ்பெஷல் பவர் நம்ம கூட பேச விரும்புது, நம்ம வந்துட்டு அந்த பவர்லேருந்து நமக்கு ஒரு ஒரு ஹீலிங் பவர் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி வந்து யோசிப்பாங்க. ஸோ ஒரு காமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்குது. லேக் வந்து பார்த்திங்கன்னா வின்டர் டைமில் ஃப்ரோசனாக இருக்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு நிறைய இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி இந்த அரோரா லைட்ஸ் வந்து பார்க்குறதுக்கான அந்த ஒரு செட்டப்லாம் பண்ணி வைப்பாங்க. வித் ஃபுட்டோட ஓவர் நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே பார்த்து இதை என்ஜாய் பண்ணி முடிக்கிற மாதிரி உண்மையாகவே வந்து சூப்பராக இருக்குங்க இது.